ஜூசியான குலாப் ஜாமுனுங்க. சாஃப்டா சும்மா அப்படியே நாக்குல வந்து ஆஹா அப்படி சாஃப்டா இருக்கும். நாக்குல எச்சி ஊறுது. பார்க்கையில எவ்வளோ ஜூசியா இருக்குதுன்னு பாருங்க. சூப்பரா நம்ம வீட்டிலேயே செய்யலாங்க, கடையில கிடைக்கிற மாதிரி குலாப் ஜாமுன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் தட்டிடுங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு வரும். சாஃப்டான குண்டு குண்டு குலாப் ஜாமுன், ஜூசியான குலாப் ஜாமுன் நம்ம வீட்டில் எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாங்க. அதுக்கு நான் வந்து 2 பாக்கெட் மாவு இதில் கொட்டியிருக்கேன். 1.25 டம்ளர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். அவ்வளோ பால் தேவைப்படாது. நம்ம பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தான் மாவு பிசையணும். அப்படியே எல்லாத்தையும் வந்து கொட்டிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி மாவு பிசையணும். தண்ணி தெளிக்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் தெளிச்சு தான் வந்து நம்ம பாலை ஊற்றி மாவு பிசையணும். இப்படி பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றி பிசையணும். நம்மளுக்கு எவ்வளோ தேவைங்கிறது தண்ணி தெளிக்கிற மாதிரி தெளிக்கணும். எல்லாத்தையும் ஊற்றிக்கிட்டோம் அப்படின்னா தண்ணியா எச்சும் கம்மியா போயிடும். இந்த பால் ஊத்துறது பால் ஊத்துறதுன்னு சொல்றாங்க பாத்தீங்களா, பாத்துக்கோங்க நல்லா. இதுக்கு பேரு தான் பால் ஊத்துறதுன்னு பேரு. யாருக்காச்சும் தெரியலனா இதை பாத்துக்கோங்க. நீங்களும் இந்த மாதிரி பால் ஊத்திருங்க. இதுக்கு பேர் தான் பால் ஊத்துறது. பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமா ஊத்தி மாவு பிசைஞ்சாச்சுங்க. இன்னும் பால் அவ்வளோ மிச்சமா இருக்குது. அதனாலதான் வந்து எப்பவுமே வந்து ஒட்டுக்கா கொட்டிடக்கூடாது. மாவு பிசைஞ்சதுக்கு அப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய்யை வந்து அப்படியே மேலே தடவி சும்மா வந்து ஒரு பிசைஞ்சு பிசைஞ்சா போதுங்க. ரொம்ப வந்து பிசையணும், சப்பாத்தி மாதிரி ஊற வைக்கணும்னால கிடையாதுங்க. நம்ம விரல் வச்சோம்னா உள்ள போகணும், அவ்வளவுதான். ரொம்ப டைட்டாவும் பிசையக்கூடாது, ரொம்ப லூஸாவும் பிசையக்கூடாதுங்க. நார்மலா பிசையணும். இதுக்கு பதம் பக்குவம்னு பார்த்தோம்னா இந்த மாவு பிசையறது தான் இருக்கு. அதுக்கப்புறம் உருண்டை பிடிக்கிறது. மாவு பிசைறதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப டைட்டா பிடிச்சிட்டோம்னா தான் கல்லு மாதிரி உங்களுக்கு வரும். அப்படியே வந்து குலாப் ஜாமுன் வெடிக்கவும் செய்யும். அதே மாதிரி உருண்டை பிடிக்கிறதும் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து டைட்டா வந்து உருண்டை தேய்க்க கூடாதுங்க. மெதுவா வந்து தான் உருட்டணும். நல்லா அதாவது பூ போல உருட்டணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி டைட்டா பிடிச்சிட்டு நம்ம உருட்டணும் அப்படின்னா கல்லு மாதிரி ஆயிரும். பொரிச்சு எடுத்தோம்னா பூ மாதிரி உருட்டணும். அது உருட்டுறது பக்குவம். ஒண்ணு மாவு பிசைகிற பக்குவம், இன்னொன்னு பிசையறது இந்த உருண்டை வந்து உருட்டுற பக்குவம் மட்டும்தான். நல்லா வந்து சாஃப்டா லேசா உருட்டினாலே போதுங்க. உங்களுக்கு வெடிப்பும் இருக்காது, கல்லு மாதிரியே இருக்காது, நல்லா ஜூஸியா இருக்கும். பாருங்க, இந்த மாதிரி வந்து நல்லா வந்து லூஸா வந்து மாவை வந்து உருட்டணும். அப்போ உங்களுக்கு உள்ள டைட்டா இருக்காது. பாருங்க, சூப்பரான உருண்டை. நான் எல்லா மாவும் இந்த மாதிரி உருண்டை வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இப்போ நம்ம வந்து கொஞ்சம் ஏலக்காயும் 1 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையும் சேர்த்து மிக்சி ஜாரில் நைஸாக வந்து அரைச்சிடலாம். என்னோட மிக்சி ஜார் வந்து நைஸாக வராது, கொஞ்சம் வந்து குறை குறைன்னு தான் வரும். பாவு காய்ச்சறதுக்கு ரெடி பண்ணிக்கலாங்க. 1லேருந்து 1.5 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். ஒரு 5 டம்ளர் அளவுக்கு சர்க்கரை சேர்க்கணுங்க.
தண்ணி கொஞ்சம் எச்சு கம்மியாக ஆனால் பரவாயில்ல, நம்ம வந்து பாகு அதிகமாக வேணும்னா கொஞ்சம் சர்க்கரையும் தண்ணியும் அதிகமாக வச்சுக்கோங்க. இந்த மக்கு பார்த்தீங்கன்னா 1 லிட்டரு பிடிக்கும். அதனால நான் 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி பாவு காய்ச்சறதுக்கு வந்து எடுத்து வச்சிருக்கேன். இதுக்கு கலருக்கு பார்த்தீங்கன்னா ஃபுட் கலர் வந்து ஒரு அரை மூடி தான் நான் சேர்க்குறேன். சேர்த்து இது வந்து நல்லா வந்து கொதிக்கட்டும். இதை நம்ம வேற அடுப்புல மாத்திடலாம். உருண்டை வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். இது கொதிக்கிற வரைக்கும் எண்ணெய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தான் தேவைப்படுங்க. அதனாலதான் வந்து நான் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊத்துறேன். நம்மளுக்கு அந்த உருண்டை வந்து மூழ்கிற அளவுக்கு வந்து எண்ணெய் வேணும். அதனால இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாகவே வந்து ஊற்றிக்கணும். எண்ணெய் வந்து நல்லா சூடாகணும். சூடானதுக்கு அப்புறம் தான் நம்ம எடுத்து வச்சிருக்கிற உருண்டையை வந்து ஒவ்வொன்றா போடணும். ஒட்டுக்கா வந்து கொட்டிடவும் கூடாது, ஒவ்வொன்றா தான் போடணும். அடுப்பை ரொம்ப லோ ஃப்ளேம்ல தாங்க வைக்கணும். நல்லா சிம்பிளா வச்சுதான் பொரிக்கணும். கொஞ்சம் வந்து லேட் ஆகும். ஆனா வந்து அப்படி பக்குவத்துல பொரிச்சாதான் பாருங்க இந்த மாதிரி உருண்டை பாருங்க சூப்பரா வெடிப்பு இல்லாம கலரும் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குதுன்ட்டு நல்லா ப்ரௌன் கலரா வந்துருச்சு. நல்லா நுரைய அடங்குனதும் வந்து நம்ம வந்து பொரிச்ச எல்லா உருண்டையும் வந்து எடுத்துடலாம். ஆனா அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு தான் பொரிக்கணும். நல்லா சூப்பரா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. எல்லா உருண்டையும் நான் இந்த மாதிரி தான் பொரிச்சு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பாருங்க நான் வந்து அடுப்புல மாத்தி வச்சாச்சு ஜீரா காய்ச்சறதுக்கு. இதுக்கு நம்ம வந்து அரைச்சி வச்சிருக்கிற அந்த ஏலக்காய் தூளையும் வந்து சேர்த்துடலாம். சேர்த்து கிளறி விடலாம். இந்த ஜீரா பக்குவம் பார்த்தீங்கன்னா கம்பி பதம் வரணும்னுலாம் அவசியம் கிடையாது. கையில கொஞ்சம் பிசு பிசுப்பு ஒட்டினாலே போதும். அந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஜீரா வந்து ஒரு மணி நேரம் வந்து ஆறணும். ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம வறுத்திருக்கிற பொரிச்சிருக்கிற உருண்டையை வந்து ஒவ்வொன்றா வந்து போட்டுடலாம். இந்த உருண்டையுமே வந்து அப்படியே கொட்டக்கூடாதுன்னு ஒவ்வொன்றா தான் போடணும். இந்த மாதிரி வந்து நீங்க குலாப் ஜாமுன் வந்து செஞ்சு பாருங்க ஒரு டைம், எல்லாருக்குமே பிடிக்கும். இது வந்து பிகினர்ஸ் கூட வந்து செய்யலாங்க. எனக்கு வந்து குலாப் ஜாமுன் வந்து செய்ய தெரியாது, நான் செஞ்சா வந்து கடுகடுன்னு இருக்கும், வெடிச்சு போயிருங்கிறவங்க இந்த மாதிரி ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணி ஒரு டைம் செஞ்சு பாருங்க. உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நீங்களே வந்து பெருமையா சொல்லிக்குவீங்க என்ன மாதிரி குலாப் ஜாமுன் செய்யறதுக்கு ஆளே இல்லைன்ட்டு. பிகினர்ஸ் ஆகட்டும் யாரா இருந்தாலும் வந்து இல்லை இப்பதான் செய்யறோம் எங்களுக்கு செய்யவே தெரியாதுங்கிறவங்க இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. நல்லா ஜூஸியான குலாப் ஜாமுன், அவ்வளோ டேஸ்டான குலாப் ஜாமுன் உங்களுக்கு வந்து வரும். நீங்க வந்து ஆஹா அப்படின்ட்டு நீங்களே உங்களை பெருமைப்படுற மாதிரி தான் இருக்கும். இந்த குலாப் ஜாமுன் வந்து சூப்பரான குலாப் ஜாமுன் தீபாவளிக்கு ரெடி ஆயிடுச்சுங்க.